Sun டிவியில் பிரைம் டைம்ல டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்க ஒரு சீரியல் கூடிய சீக்கிரம் முடிய போகுது. சன் டிவியில் நைட்டு பத்தரை மணிக்கு அன்பேவா சீரியல் டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்கு. இப்போ இந்த சீரியல் தான் கூடிய சீக்கிரம் முடிய போகுது அப்படின்னு நியூஸ் வந்திருக்கு. ரொம்ப பெரிய எதிர்பார்ப்போடு தொடங்கின சீரியல் நல்ல டிஆர்பி ரேட்டிங் வாங்கியிருந்தது. அன்பேவா சீரியல்ல நடிக்கிற வருண், பூமிகா இந்த கேரக்டருக்கு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருந்தாங்க. பூமிகா கேரக்டர் சீரியல்ல இறந்ததை ஃபேன்ஸ் யாராலையுமே ஏத்துக்க முடியல. நிறைய டைம் சேஞ்சஸ் இருந்தது, டிஆர்பி ரேட்டிங்கும் குறைஞ்சிருந்தது. இதனால இப்போ சீரியல் முடிக்கிற முடிவுக்கு வந்திருக்காங்க. அன்பேவா சீரியல் சரிகமா ப்ரொடக்ஷன்ல சன் டிவில தௌசண்ட் எபிசோட்ஸ்க்கு மேல டெலிகாஸ்ட் ஆயிருக்கு. இப்போ சீரியல் முடிக்கிற முடிவுக்கு வந்திருக்காங்க. அன்பேவா சீரியலோட லாஸ்ட் டே ஷூட்டிங்கும் முடிஞ்சிருச்சு. கூடிய சீக்கிரம் கிளைமேக்ஸ் எபிசோட் டெலிகாஸ்ட் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். சன் டிவில பிரைம் டைம்ல டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்க அன்பேவா சீரியல் கூடிய சீக்கிரம் முடிய போது. எவ்வளோ பேர் இந்த சீரியலை மிஸ் பண்ண போறீங்க, அதை கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.